அன்பான வாடிக்கையாளர்களே, மாதவரம் நகராட்சி அலுவலகம் மிக மிக அருகில் இந்த super apartment for sales. Ground floor முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் 3 ஃப்ளோர்ஸ், 6 அப்பார்ட்மெண்ட் அவைலபிள். 4 அப்பார்ட்மெண்ட் மட்டுமே உள்ளது. ஒரு ஃப்ளோரில் 2 வீடுகள், மொத்தம் 3 மாடி 6 வீடுகள். அளவு 748 square feet, 2 bedroom hall kitchen. 1151 square feet, 3 bedroom hall kitchen, wood work, fall ceiling மற்றும் டிவி கபோர்ட் அனைத்தும் நன்றாக செய்யப்பட்டுள்ளது. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்டது மற்றும் கார் பார்க்கிங், லிஃப்ட் அனைத்து வசதியும் கொண்ட இந்த super apartment for sales. Per square feet rate 6800 ரூபாய், அதர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. வாடிக்கையாளர்களே, வாங்க இந்த சூப்பர் அபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மாதவரம் மாநகராட்சி அலுவலகம் முன்பு நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த மெயின் ரோட்டிலிருந்து, இந்த ஜங்ஷனிலிருந்து மிக மிக அருகில் சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல்ஸ். வாடிக்கையாளர்களே, இந்த ஜங்ஷனிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அரை கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் இல்லை. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல்ஸ். வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் அருகிலேயே இந்த ஃப்ளாட். இந்த ஃப்ளாட்டின் விவரம் 748 square feet, second and third ஃப்ளோரில் அளவில். Facing east facing.
கார் பார்க், லிஃப்ட் அனைத்து வசதியிலும் கொண்ட சூப்பர் அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர் modular kitchen, cupboard, chimney, Faber chimney, இங்குள்ள லாஃப்ட். வீடு முழுவதும் வுட் ஒர்க், ஃபால் சீலிங் மற்றும் லைட், ஃபேன் அனைத்து ஃபிட்டிங்குமே போடப்பட்டுள்ளது. கபோர்டில் லாக்கர் வேலை செய்திருக்கிறார்கள். லாக்கர் கிரனைட்டில் கொடுத்துருக்காரு. Granite balcony, view balcony. Second bedroom. இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம். இதில் செல்ஃப் லாஃப்ட் நல்லா பெரிதாக அமைந்துள்ளது. இங்கே ஒரு இதெல்லாம் கொடுத்துருக்காரு, சேஃப்டி லாக்கர் கொடுத்துருக்கார்கள். சூப்பராக. வாடிக்கையாளர்களே, நல்ல ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன், ஃபினிஷிங்கும் சூப்பராக உள்ளது. ப்ளஸ் பாத்ரூம்கள் நல்ல எல்லாமே காஸ்ட்லி ஃபிட்டிங்ஸ், டைல்ஸ்லாம் சூப்பராக கட்டப்பட்டுள்ளது.
இது ஒரு காமன் பாத்ரூம், இதுவும் சூப்பராக உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த ஃப்ளாட்டின் முழு விவரம் திரும்பவும் 748 square feet, second floor and third ஃப்ளோரில் உள்ளது. பர் ஸ்கொயர் ஃபீட் 6800 ரூபாய். லிஃப்ட்டு, கார் பார்க்கிங் வசதி உள்ளது. வீடு முழுவதும் fall ceiling, cupboard work, modular kitchen அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. மற்றும் டிவி கபோர்டு கூட சூப்பராக, டிவி யூனிட் கூட சூப்பராக செய்யப்பட்டுள்ளது. லைட், ஃபேன் அனைத்து ஃபிட்டிங் கொடுக்கப்பட்டுள்ளது. சூப்பரான இந்த அப்பார்ட்மெண்ட்டை மிக விரைவாக வந்து வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.